உன்னத பாட்டு புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை தியானித்து வருகிறோம். என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள், அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார் அப்படிங்கிற வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதம் சொல்லுது, அமை ஒரு திருச்சபை அமை தேவனோடு எப்படி இருக்க வேண்டும், அல்லது ஒரு மணவாட்டி தேவனோடு எப்படி வாஞ்சையா இருக்க வேண்டும் என்கிற சில காரியங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். கடந்த வாரத்தில் சில காரியங்களை நாம் தியானித்தோம். தொடர்ந்து சில வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். எடுத்துக்கொள்வோம். நீ உன்னத பாட்டின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் அதிலே நான்காவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கு எழுதப்பட்டிருக்கிறது, என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார், என் மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பைபிள் சொல்லுகிறது, ஒரு அமே சபையை ஆண்டவர் எப்படி வைத்திருக்கிறார், அல்லது ஒரு சபை எப்படி இருக்க வேண்டும், அதை குறித்து இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இங்கு எழுதப்பட்டிருக்கிறது, மணவாட்டியாகிய சபை அமே சபை சபையை மணவாளன் என்ன செய்கிறார்? என்னை விருந்து சாலைக்குள் அழைத்து போகிறார், என் மேல் பறந்த கொடி நேசம் அப்படிங்கிற எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம ஒரு நேச கொடி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அன்பின் கொடி அந்த மணவாட்டியின் மேல் காட்டப்படுகிறது. எஸ்தர் எப்படி அமே தடையை தாண்டி போகும்போது அவளுக்கு ஒரு செங்கோல் காட்டப்பட்டதோ, அதுபோல் இந்த இடத்துல சொல்லப்படுகிற வார்த்தை அமே எஸ்தருக்கு காண்பிக்கப்பட்ட அந்த கிருபை போல் ஒரு மணவாட்டிக்கு பல கிருபைகள் கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா. பல உரிமைகள் மணவாட்டிக்கு உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு சபைக்கு பல உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உரிமை தான் விருந்து சாலைக்குள் அழைத்து போகிற உரிமை. அமை உள்ளே பிரவேசிக்கக்கூடிய உரிமையை கடவுள் சபைக்கு தான் கொடுத்திருக்கிறார். தேவராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய உரிமை, தேவனுடைய காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டிய உரிமை, தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய உரிமை. அந்த உரிமையில தான் நீங்க உள்ள போக முடியும். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அம்மே நீங்க சங்கீதக்காரன் சொல்லும் போது ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நீங்கள் அம்மே சங்கீதங்கள் புஸ்தகம் எழுபத்தி ஒன்று அதிலே மூன்றாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது அங்கு எழுதப்பட்டிருக்கிறது, நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலை ஆயிரும், என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமா இருக்கிறீர். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலை. அப்போ எப்போனாலும் நான் உம்முடைய சமூகத்தில் சேரக்கூடிய ஒரு பாக்கியம். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிற விருந்து சாலை என்கிற அதிகாரங்கள். எப்ப ஜெபம் பண்ணினாலும் கடவுள் வெளிப்படுகிறது. எப்ப ஜெபம் பண்ணினாலும் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்தல். எப்ப ஜெபம் பண்ணினாலும் தேவனோடு இணைகிறல். நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் பதில் கொடுத்தல். வேதத்துல அநேக இடங்கள் எழுதி வச்சிருக்கிறார், நீ என்னை நோக்கி கூப்பிடுவாய், நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். நீ என்னை நோக்கி கூப்பிடுவாய், நான் இருக்கிறேன் என்று சொல்லுவேன். அல்லேலூயா. அதுதான் இந்த உரிமை. தேவனுடைய விருந்து சாலைக்குள் போகக்கூடிய உரிமை என்னன்னா, எப்ப ஜெபம் பண்ணினாலும் தேவன் நமக்கு வெளிப்படுகிறாரா? எப்ப ஜெபம் பண்ணினாலும் அவருடைய பிரசன்னத்தை உணர முடிகிறதா? எப்ப ஜெபம் பண்ணினாலும் அவருடைய கிருபைகளை அறிய முடியுதுன்னா வேதம் சொல்லுது, நீங்கள் விருந்து சாலைக்குள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா. ஒரு சபை தேவனோடு ஆமென் தேவனுடைய சமூகத்தை எப்பொழுதும் வாஞ்சிக்கிறது மாத்திரமல்ல, எப்ப வாஞ்சிச்சாலும் தேவன் அவர்களுக்கு பதில் கொடுக்கிறவர்களா இருக்கணும். ஆமென். தேவன் அவர்களுக்கு செயல்படுகிறவர்களா இருக்கணும். சபை கூப்பிடும் போது அதற்கு பதில் கொடுக்கிற கடவுள் ஆமென் அல்லது மணவாளனாய் வெளிப்படணும். அப்போ ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்கிறவர், பதில் கொடுக்கத்தக்க விதத்தில் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். இங்க அதான் எழுதப்பட்டிருக்கு. ஒரு சபை, ஒரு ஆத்மா என்ன செய்யணும்னா எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும் அப்படின்னு சொல்ற. அப்போ எனக்கும் கடவுளுக்கும் இடையே எந்த தடையும் இல்லை. அல்லேலூயா, சோத்திரம், அல்லேலூயா. அதை தான் இங்க சொல்றாரு, எனக்கும் கடவுளுக்கு எந்த தடையும் இல்லை. ஜெபம் பண்ணும்போது அவர் இருக்கிறேன் பாரு, நான் ஆராதிக்கும் போது அவர் வருவார், நான் தேவனை தேடும் போது அவர் எனக்கு வெளிப்படுவார், ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். அல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்ட ஒரு உறவை தான் இந்த இடத்துல சொல்லுது, என் மேல் பறந்த கொடி நேசம். அப்ப என்ன ஆண்டவர் இப்படிப்பட்ட உறவுக்குள் கொண்டு போய் என் மேல கொடியை அல்லது நேச கொடியை அமை என் மேல் பறக்க விடுகிறார். அடுத்து நீங்கள் வாசித்து பார்க்கும்போது ஆறாவது வசனத்தை வாசித்தால் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்தது ஒரு திருச்சபையை கடவுள் எப்படி வைத்திருக்கிறார்? அவர் இடதுகை என் தலையின் கீழ் இருக்கும், அவர் வலதுகை என்னை அணைத்துக் கொள்ளுகிறது. வேதம் என்ன சொல்லுது? அவர் இடதுகை என் தலையின் கீழ் இருக்கும், அவர் வலதுகை என்னை அணைத்துக் கொள்ளுகிறது. ஆஹ் ஒரு சபையை அடுத்து கடவுள் எப்படி வைத்திருக்கிறார் அல்லது சபை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதை வேத ஆராய்ச்சியாளர் ஒருத்தர் சொல்ற ஒரு வார்த்தை, இதனுடைய எப்படி விளக்கம் கொடுக்கிறார் அப்படின்னா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை இடது கையில வச்சு வலது கையை அணைப்பாள். அல்லேலூயா. இடது கையில அதோடைய அமை இங்க என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, இடது கை அமை என் தலையின் கீழே இருக்கும். அப்படி தலையின் கீழே இடது கை வச்சு வலது கரத்தை நான் அணைக்கிறாள் என்று சொன்னால், அந்த வேதாராய்ச்சியாளர் சொல்ற வார்த்தை எப்படின்னா, அந்த குழந்தை வேற எந்த திசையும் பார்க்காது, தாயை மட்டும் பார்க்கும். அல்லேலூயா. அப்போ அதை அப்படியே அரவணைத்துக் கொள்வதன் நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு சபை கடவுளை எப்பவும் பார்க்கணும். Praise the Lord. அல்லேலூயா. ஒரு சபை அல்லது ஒரு விசுவாசி கடவுளை மட்டும் எப்பவும் பார்க்கணும். கடவுள் இந்த விஷயத்துல யாருக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டார். Praise the Lord. அல்லேலூயா. ஆண்டவரை பார்க்க வேண்டிய நேரத்தை வேற யாருக்கு கொடுத்தாலும், ஆண்டவரை நோக்க வேண்டிய இடத்துக்கு வேற யாருக்கு கொடுத்தாலும், கடவுள் இந்த விஷயத்துல விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆண்டவர் நம்ம இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரிதான், அந்த இடம் ஆண்டவருக்கு மட்டும்தான் உரியது. அதனாலதான் சபை ஆண்டவர் என்ன செய்கிறார் தெரியுமா? அரவணைத்து வைத்திருக்கிறார். பல நேரங்களில் நம்ம கடவுள் அவருடைய சமூகத்துல நெஞ்சோடு அணைக்கிறது, பல நேரத்தில் அவர் மறுபடியும் மறுபடியும் நமக்கு உதவி செய்வது, பல நேரத்தில் கடவுள் அமை நம்மையே தேடி தேடி வந்து அவர் நம்மை அணைத்துக் கொள்வதன் காரணம் என்ன? தேவனை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஆமென். Praise the Lord. அல்லேலூயா. ஆனா நாம அரவணைப்புக்குள்ள இருந்து அங்கே எங்கேயும் பார்ப்போம். Praise the Lord. அதனால தான் நம்ம நிறைய நேரங்களில் பிரச்சனையில மாட்டிக்கிறோம். ஆனா கடவுள் அந்த அரவணைப்புக்குள்ள நம்ம வைக்க காரணம் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நன்மைகளையும் கிருபைகளையும் மேன்மைகளையும் எல்லாத்தையும் தர்றதுக்கு ஒரே ஒரு நோக்கம் உண்டு, தேவ பிள்ளைகள் இயேசுவை மட்டும் பார்க்கணும். ஆமென். அல்லேலூயா. ஆமே. தேவைப்படும் போது இயேசுவை பார்த்துட்டு மற்ற நேரம் உலகத்தை பார்க்கறதுக்கு கடவுள் அனுமதிக்கிறது இல்லை. இயேசுவை பார்த்துட்டு உலகத்தையும் பார்க்கறதுக்கு கடவுள் விரும்புறது இல்லை.
அதனால இந்த விஷயத்துல கடவுள் யாருக்கும் தன்னை விட்டு கொடுப்பதில்லை. அதனால தான் கடவுள் ஒரு சபையை அணைச்சிருக்கிறா. அந்த சபை கடவுளையே பார்த்து ஓடணும். லாஸ்ட் வரைக்கும் கடவுளை தான் பார்க்கணும். Praise the Lord. Hallelujah. வேதத்துல நீங்கள் வாசித்து பாருங்கள். ஒன்று ரெண்டு நாளாகம புஸ்தகத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளும் போது அங்கு எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் வாசிக்க முடியும். ரெண்டு நாளாகம புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதிலே பதினான்கு, பதினைந்து, பதினாறு வசனங்களிலே ஒரு ராஜாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆசா என்கிற ஒரு ராஜாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இவனுக்கு பிரச்சனை வரும்போது ஒரு சம்பவம் நடக்கிறது. அவனுக்கு எதிராளி அவனிடத்துக்கு அவனுக்கு விரோதமாய் வரும்போது நம்மை பதினான்காவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தினால் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராய் வந்தோம். இவன் பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அவனுக்கு எதிரி வரும்போது ஒரு சம்பவத்தை பார்க்கிறாரு. அப்போ இவன் தேவனை சார்ந்து கொள்ளுகிறான், ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறான். அதே நேரத்தில் பதினா ஐந்தா பதினாறாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆசா ஆட்சி பண்ணுகிற அடுத்த சில வருடங்களிலே அவனுக்கு விரோதமாய் தன்னுடைய சொந்த சகோதரன் ஆசா அரசாண்ட முப்பத்தாறாம் வருஷத்திலே இஸ்ரவேல் ராஜாவாகிய பாஷா யூதாவுக்கு விரோதமாய் வந்தான். இப்ப ஆசா என்கிற ராஜாவுக்கு விரோதமாய் அவன் எதிரி வரும்போது அவனுக்காக கடவுளிடத்துல போறான். இப்ப பாஷா அப்படிங்கிற ஒரு ராஜா வருகிறான். இவன் யார் அப்படின்னா தன்னுடைய சொந்த சகோதரன் இஸ்ரவேலின் ராஜா. இப்ப என்ன நடக்குது பாருங்க. இப்ப அம்மைய அவன் என்ன செய்கிறான் பாருங்க. ரெண்டாவது வசனம், அப்பொழுது ஆசா கர்த்தருடைய ஆலயத்திலும் ராஜாவின் அரண்மனையில் இருந்த பொக்கிஷங்களில் உள்ள வெள்ளியும் பொன்னும் எடுத்து தமஸ்குவில் வாசம் பண்ணுகிற பென்னதாத் என்னும் சீரியா ராஜாவினிடத்தில் அனுப்பி அம்மை அவனுக்கு ஆள் அனுப்பி என்ன பண்றான் பாருங்க. அம்மை எனக்கு உமக்கு என் தகப்பனுக்கும் தகப்பன் அம்மை என் தகப்பனுக்கும் உம்முடைய தகப்பனுக்கும் உடன்படிக்கை உண்டு. இப்ப இது வரைக்கும் கடவுளை நம்பிட்டு இருந்தவன் இப்ப திடீர்னு சீரியா ராஜாவை நம்புறான். அப்போ ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசி அனுப்புறாரு. ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது அவர் சொல்றாரு, அந்த அமே அனா அனானி தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு, ஆசாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால். இங்கு எழுதப்பட்டிருக்கிறது அவை பதினான்கு பதினொன்னிலே உம்மை சார்ந்து வந்தோம். இப்ப எங்க எழுதப்பட்டிருக்கிறது, சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டோம். அல்லேலூயா. சில நேரங்களில் நாம் இப்படிதான் இருக்கிறோம். ஆண்டவரை சில நேரங்களில் கூப்பிடுகிறோம், ஜெபம் பண்றோம், ஆண்டவரிடத்துல சில நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். ஆனா வேற மாதிரி பிரச்சனை வரும்போது வேற மாதிரி செய்கிறோம். அல்லேலூயா. எதையாவது ஒண்ணு பண்ணி தொலைச்சிக்கிட்டுறோம். கடைசியில நம்ம மூக்கால அழுவோம். ஆமே. கடைசியில எவனும் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான். பிரைஸ் அல்ல. அல்லேலூயா. நீங்க நல்லா ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். கர்த்தர் ஒருத்தனை கைவிட்டாருன்னா இந்த உலகத்துல ஒருத்தனும் அவனை காப்பாற்ற முடியாது. Praise the Lord. அல்லேலூயா. கடவுள் ஒருவனை கைவிட்டால் அந்த மனிதன் எந்த விதத்திலும் பிழைக்க மாட்டான். அவனை தப்புவிக்க இந்த உலகத்துல எந்த சக்தியாலும் முடியாது. அதனால கர்த்தர் சொல்றாரு, கடவுளை சார்ந்திருந்தால் எப்பவும் கடவுளை சார்ந்திருங்க. Praise the Lord.
சில நேரங்கள்ல ஜெபம் பண்றது, சில நேரங்கள்ல உலகத்தின்படியா போறது, சில நேரங்கள்ல ஆண்டவருக்காய் வாழ்ந்துட்டு சில நேரங்கள்ல உலகம் சொல்றதுபடி கே கேட்காதீங்க. அந்த விஷயத்துல கடவுள் ஒருத்தனுக்கும் தன்னை விட்டு கொடுக்க மாட்டார். என்னுடைய மகிமையை நான் வேறு ஒருவனுக்கும் கொடேன். ஆண்டவருடைய மணவாட்டியை இன்னொரு இடத்துல ஆண்டவர் கொடுக்க மாட்டார். அப்படி கொடுக்கிறாருன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, கடவுள் அந்த மணவாட்டியை கைவிட்டார். அதான் உண்மை. Praise the Lord. அல்லேலூயா. அதனாலதான் கடவுள் அணைத்து வைத்திருக்கிறார். நாம என்ன நடந்தாலும் இயேசுவை மட்டும்தான் பார்க்கணும். Praise the Lord. அல்லேலூயா. என் கண்கள் உம்மை மட்டும்தான் பார்க்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க உண்மையான மணவாட்டி. கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அடுத்தது அமேன் சபையை குறித்து எழுதப்பட்டிருக்கு. உன்னத பண் புஸ்தகத்தை வாங்க, இரண்டாவது அதிகாரம், அதிலே அமேன் ஆண்டவருடைய வசனம் எட்டாவது அமை ஏழு எட்டு ரெண்டு வசனங்களை நீங்கள் வாசித்தால் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது, எருசலேமின் குமாரத்திகளே, எனக்கு பிரியமானவளுக்கு மனதாக மட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்கும்படி வெளிமான்கள் மேலும் வெளியின் மறைகள் மேலும் உங்களை ஆணையிடுகிறேன். ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நேசருடைய சத்தம் ஒன்று வருது. அப்ப எட்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இது என் நேசருடைய சத்தம், இதோ அவர் மலைகளின் மேல் குதித்தும் மேடுகள் மேல் துள்ளியும் வருகிறார். Praise the Lord. அல்லேலூயா. ஆமென். ஏழாவது வசனம் எட்டாவது வசனம் ஒரு காரியத்தை குறிக்கிறது. ஏழாவது வசனம் எட்டாவது வசனம் ஒரு காரியத்தை சொல்லுது. என்னன்னா, ஒரு திருச்சபை கடவுளுடைய அல்லது மணவாளனுடைய சத்தத்தை அறிந்திருக்கணும். ஆமென். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. திருச்சபை கர்த்தருடைய சத்தத்தை அறிந்திருக்கணும். திருச்சபை கர்த்தருடைய சத்தத்தை புரிந்திருக்கணும். பேசுகிறது கடவுளா, பேசுகிறது ஆண்டவரா என்கிற ஒரு அறிவு ஒரு சபைக்கு வேணும். அந்த சபை தான் மணவாட்டி சபை. யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதிலே நான்காவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அங்க ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே, அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனுக்கு பின் செல்லுகிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டு ஓடி போகும். ஆமென். ஒரு சபை, ஒரு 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 மணவாட்டி அல்லது ஒரு விசுவாசி என்ன செய்வாங்க அப்படின்னா, தேவன் பேசுறதுக்கு செவி கொடுப்பாங்க. அந்நிய சத்தம் ஒன்று வரும்போது அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்க மாட்டாங்க. Praise the Lord. இந்த பத்தாவது அதிகாரம் முழுவதையும் நீங்க வாசிச்சு பாருங்க. மேய்ப்பன் நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிறார். அதுல நீங்கள் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது கூலியாள் என்கிற வார்த்தையும் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் வாசித்தால் பதினொன்றாவது வசனத்திலே நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிறார். பதிமூன்றாவது வசனத்தில் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது கூலியாள் என்று சொல்லப்படுகிறது. கூலியாளுக்கு பேரு மேய்ப்பன். Praise the Lord. அல்லேலூயா.
இயேசுவுக்கும் பேரு மேய்ப்பன். ரெண்டு பேரும் மேய்ப்பன் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகள் மேல் பரிதாபப்படுகிறவன், ஒரு மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகள் மேல் வாஞ்சை வைக்கிறவன், இன்னொரு மேய்ப்பன் ஆடுகளை கண்டுக்காதவன். அவனுக்கு தேவை கூலி மட்டும்தான். அவன் தேவைக்காக பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். அவனுக்கு தேவை கூலி. கூலி முடிஞ்சுச்சுன்னா ஆடு எக்கேடு கட்டும் போட்டும். அல்லேலூயா. அதை பத்தி கவலையே பட மாட்டான். இங்க எழுதப்பட்டிருக்கிற முதல் மேய்ப்பன் என்கிறது இயேசு, ரெண்டாவது மேய்ப்பன் என்பது சாத்தான். அல்லேலூயா. அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ரெண்டையும் ரெண்டும் பேசும். அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டு சத்தமும் வெளிப்படும். இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது அந்நியனுடைய சத்தத்தை ஒரு சரியான ஆடு கண்டுபிடிச்சிடும். Praise the Lord. அல்லேலூயா. உண்மையான விசுவாசியா பொய்யான விசுவாசியா என்கிற எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, இவங்க கேள்வித்திறனை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இவங்க எதற்கு செவி கொடுக்குறாங்களோ அந்த செவி கொடுத்தல் தான் இவருடைய கெப்பாசிட்டி. இவ உண்மையான ஆடா இல்ல தேவையற்ற ஆடா, தேவன் பேசுறதும் உலகம் பேசுறதும் எப்படி என்கிற வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும். கடவுள் தான் என்னை நடத்துகிறார், கடவுள் தான் எனக்கு சொல்ல செய்கிறார், கடவுளுடைய வார்த்தை தான் அப்படிங்கிறத அடையாளம் கண்டுகொள்ளணும். அமே ஓநாயுடைய ஆமே ஓநாயுடைய வார்த்தைக்கும் அடையாளம் கண்டுகொள்ளணும். அல்லேலூயா. இது ரெண்டுக்கும் அடையாளம் கண்டு கொண்டால் அதுதான் சரியான மணவாட்டி. மணவாட்டிகளை ரொம்ப பிரச்சனை இருக்கு. ஏன்னா மணவாட்டியை பீறுகிறதுக்கு ஓநாய் ரெடியா இருக்கு, மணவாட்டியை காப்பாத்துறதுக்கு இயேசு ரெடியா இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நீங்க எந்த சத்தத்துக்கு செவி கொடுக்குறீங்களோ அந்த சத்தம் தான் உங்களை மீட்கும். ஆமென். அதனால இது என்னுடைய நேசர் தான் பேசுகிறார் என்ப என்பதன் தெளிவு அதை தான் எங்க பைபிள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆமென். தேவ சபை தேவனுடைய சத்தத்தை தெரிந்து கொள்ளணும். பதினான்காவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, இந்த தொழுவத்தில் இந்த தொழுவத்தில் உள்ளவைகளை அல்லாமல் வேறே ஆடுகள் ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளை நான் கொண்டு வர வேண்டும், அவைகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, அமேன், அவைகள் என் சத்தத்தை அமே செவி கொடுக்கும், அவைகளை நான் அறிந்திருக்கிறேன். இருபத்தி ஏழாவது வசனம், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. அப்போ நம்ம கூப்பிடுகிறது கடவுளா, நம்ம கூப்பிடுகிறது சாத்தானா? Praise the Lord. அல்லேலூயா. என்னை அழைக்கிறது ஆண்டவரா இல்ல சாத்தானா? என்னை அழைத்தது கடவுள் என்றா என்ன சரியான பாதையில கடவுள் நடத்துவா. Praise the Lord. அல்லேலூயா. நான் வேற சத்தத்தை கேட்டுட்டு போறேன்னா நான் எங்கேயோ முள்ளிலும் குறுக்கிலும் பள்ளத்திலும் விழுந்து அடிபட போறேன். Praise the Lord. அல்லேலூயா. அதனால தான் சபை கடைசி வரைக்கும் சரியா ஓடாததுக்கான காரணம், இவங்க திடீரென்று இவங்களுடைய சத்தத்தின் உண்டாகிற குழப்பம். அமை கடவுள் தான் என்னை கொண்டு போறார் என்று தெரியாம போய் முள்ளிலும் சிக்கி அமேன் பள்ளத்தில் விழுந்து இடிபட்டு உடைப்பட்டு கடைசியில நான் தப்பான வழியில வந்திருக்கிறேன், இப்ப என்ன பண்ணணும்னு தெரியல. சோத்திரம். அதனால ஆண்டவர் சொல்றாரு, தேவன் உங்க உங்களுக்கு பேசுறதுன்னு சத்தத்தை அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆமே உண்மையான மணவாட்டியா இருப்பீங்க. அதனாலதான் அங்க எழுதப்பட்டிருக்கிறது, மணவாளன் சொல்லுகிறான், என்னுடைய மணவாட்டி எழுப்பாதிருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த தூக்கத்திலும் அவளுடைய அமே இருதயம் மணவாளின் சத்தத்தை அறிந்திருக்கிறது. அல்லேலூயா. இது என்ன குறிக்கிறது? என்ன நேரத்துல எப்ப வந்தாலும் என் கூட பேசுறது ஆண்டவர். தேவ சத்தத்துக்கு நான் நான் செவி கொடுப்பேன். நம்புறவங்க மாத்திர கைகளை வைத்து சொல்லுங்க அல்லேலூயா. அப்படி இருக்கிற ஒரு சபைதான், அப்படி இருக்கிற ஒரு விசுவாசி தான் கடைசி வரைக்கும் மணவாளனுக்கு ஏற்ற விசுவாசம் இருப்பாங்க. அவர்களை தான் கடவுள் அமை விருந்து சாலைக்குள் அழைத்து போவா. அவங்க தான் தேவனை நேசிக்க முடியும். எல்லாரும் அப்படி எழுந்து நிற்போம், எல்லாரும் அப்படி எழுந்து நிற்போம், ஜெபிப்போம். ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிப்போம். Thank you ஃபா thank you father. நன்றி இயேசுவே, பரிசுத்தரே நன்றி அப்பா. எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் நம்மை அமேன் அழைத்திருக்கிறார் விருந்து சாலைக்குள்ள. அதான் உரிமை. எஸ்தர் எப்படி தடையை தாண்டி அமேன் ராஜாவை சந்திக்க போகும்போது ராஜா ஒரு செங்கோலை எடுத்து காட்டுகிறார். அமேன், என்னிடத்துல உனக்கு தய உண்டு, என்னிடத்துல உனக்கு தய உண்டு. சங்கீ வேத வேதத்துல தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, ஆண்டவர் பேசுகிற வார்த்தை அமேன், என்னிடத்தில் உனக்கு தயை உண்டு. ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்துல நமக்கு தயவு வைத்திருக்கிறார். அந்த தயவு தான் விருந்து சாலைக்குள் நம்மை அழைத்து செல்லும், பரலோகத்தின் விருந்துக்குள்ளையும் நம்மை அழைத்து செல்லும். என் மேல் பறந்த கொடி நேசம், ஆண்டவருடைய அன்பின் கொடி அந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்படும். இதற்கு கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும், எனக்கென்று ஒரு வாசல் திறக்கப்படணும். நான் ஜெபிக்கும் போதெல்லாம் இயேசுவை பார்க்கணும், நான் ஜெபிக்கும் போதெல்லாம் அவருடைய பிரசன்னத்தை உணரணும், நான் ஆராதிக்கும் போதெல்லாம் ஆண்டவருடைய மகிமையை பார்க்கணும், நான் தேவனை தேடும் போதெல்லாம் அவருடைய அமேன் மக மகத்துவங்களை நான் வெளிப்படுத்தணும். அதுதான் கடவுள் நமக்கு அமை கொடுத்திருக்கிற விருந்து சாலை. ஹல்லேலூயா. என் மேல கொடி பறக்குது என்று சொன்னா என் மேல தயவு உண்டாயிருக்கிறது, என் மேல இரக்கம் உண்டாயிருக்கிறது, எனக்கு உரிமை உண்டாயிருக்கிறது. தேவனுடைய சமூகத்திலே நுழையக்கூடிய உரிமை. அதை தான் இந்த இடத்துல அமை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு மணவாட்டிக்கு அமை மணவாளன் மேல உரிமை இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு மணவாட்டி சபைக்கு தேவனுடைய தேவனுடைய ராஜ்யத்தின் மேல உரிமை இருக்கிறது. தேவனோ தேவனால் கொடுக்கப்படுகிறவைகள் மேல் உரிமை இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும் ஆண்டவரே. நான் ஜெபிக்கும் போது எனக்கு பதில் கொடுங்க ஆண்டவரே. நான் ஆராதிக்கும் போது இறங்கி வாங்க ஆண்டவரே. நான் உம்மை தேடும் போது வெளிப்படுங்க ஆண்டவரே. ஆண்டவர் எனக்கு வெளிப்பட்டால் அதுதான் தேவன் எனக்கு கொடுக்கிற விருந்து சாலை. ஹல்லேலூயா. அவருடைய அமே இடதுகை என் அமே தலையின் கீழ் இருக்கும், வலது கரத்தினால் என்னை அணைக்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரை பார்க்கும்படியாய் கர்த்தர் நம்மை அணைத்து வைத்திருக்கிறார். அமை எங்கேயுமே நம்ம விட்டு கொடுக்கவில்லை, அமை எங்கேயுமே நம்மை கொடுக்கறதில்லை. அமே தேவ சமூகத்தை நீங்க தேடும் போதெல்லாம் உங்களுக்கு இரக்கம், அற்புதம், நன்மை, கிருபை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரா?
இயேசு உங்களை ஆமே அணைத்து வைத்திருக்கிறார். நீங்க வரும்போதெல்லாம் உங்களுக்கு பதில் கொடுக்கிறாரா? இயேசு அவரையே பார்க்கும்படி தான் வச்சிருக்கிறார். எதற்கெடுத்தாலும் ஜெபம் பண்ணினா தான் நடக்குதா? ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க அவரையே பார்க்கணும்னு விரும்புறாரு. எப்பவும் அவரோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்க கண்கள் கடவுளை நோக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்க கண்கள் கடவுளை நோக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆமா, இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுங்களேன், ஆண்டவரே என்னை அணைத்துக் கொள்ளும் ஆண்டவரே, என்னை அணைத்துக் கொள்ளும் ஆண்டவரே, ஆண்டவரே என்னை அணைத்துக் கொள்ளும், என்னை இழுத்துக் கொள்ளும், நான் உம்மிடத்தில் ஓடி வருகிறேன் ஆண்டவரே. பரிசுத்தாவியானவர் என்னை ஆண்டவரே உம்முடைய ஆண்ட உம்மோடு இணைத்துக் கொள்வீராக தகப்பனே. ஆண்டவர் உம்முடைய சமூகத்திலே என்னை இணைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. வேதம் சொல்லுகிறது, ஒரு சபை தேவனுடைய சத்தத்தை அறிந்திருக்கணும். ஒரு சபை தேவனுடைய சத்தத்தை அறிந்திருக்கணும். ஒரு சபை தேவனுடைய வார்த்தையா என்பதை புரிஞ்சுக்கணும். என்னை அழைக்கிறது கடவுள் தானா? என்னை நடத்துகிறது கடவுள் தானா? ஹல்லேலூயா. என்னை அமேன் நேர் வழியாய் நடத்துகிற தேவன் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ சத்தத்தை அறிகிறது தான் உண்மையான சபை. எனக்கு பேசுனது ஆண்டவருடைய வார்த்தை தானா? என்னோடு பேசுறது கர்த்தர் தானா? எனக்கு தேவ வசனம் தான் இருக்கிறதா? இல்லது உலகத்திலிருந்து இன்பங்களை காட்டி என்னை அங்க அமே பாதாளத்துக்கு நேரா என்னை அழைத்து கொண்டு போகிறதா? அதுக்கு பேரு மேய்ப்பன் அல்ல, அதற்கு பேரு ஓநாய். ஆனா மேய்ப்பன் என்கிற வேஷத்தோடு அவன் அநேக ஜனங்களை தேவ ராஜ்யத்தை விட்டு அவன் விலக்கி கொண்டு போகிறான். ஆனால் தேவனுடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது, என் தேவன் ஆமென் நம்மை நேர்வழியாய் நடத்துகிற நல்ல மேய்ப்பன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நேர்வழியாய் நடத்துகிற நல்ல மேய்ப்பன். ஆமென். ஆண்டவருடைய சமூகத்திலே ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்க போறோம். ஆமென், ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்க போகிறோம். என் நேசர் என்னை சரியாய் நடத்துவீர் ஆண்டவரே, என் நேசர் என்னை சரியாய் நடத்துவீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் நேசர் என்னை சரியான பாதைக்குள்ள கொண்டு போவீர் ஆண்டவரே. நான் வழி தவறி போவதில்லை ஆண்டவரே, நான் வழி தவறி போவதில்லை ஆண்டவரே. ஆண்டவருடைய பாதத்திலே நான் அமர்ந்திருப்பேன், தேவனுடைய பாதத்தில் நான் காத்திருப்பேன். என்னை நித்தியத்துக்கு நேராய் கொண்டு போகிற ஒரு தேவன் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கலாமா? கர்த்தாவே என்னை நடத்தும் ஆண்டவரே, என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே, என்னோடு கூட இருக்கிற தேவன் நீர் அல்லவா ஆண்டவரே, என்னை வழி நடத்துகிற தேவன் நீர் அல்லவா, என்னை பலப்படுத்துகிற தேவன் நீர் அல்லவா, எனக்கு உதவி செய்கிற தேவன் நீர் அல்லவா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.